Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி நாற்பத்தஞ்சு நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி பத்து அன்னைக்கு, அதாவது ஜூலை இருபத்தி ஆறு. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது நாற்பத்தஞ்சு நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவோ குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் lord of one and eight, அதாவது மேஷத்துக்கு ராசி அதிபனே செவ்வாய் தான். அதே மாதிரி அதாவது உங்க சுயஸ்தானம் லக்னத்துக்கு அதிபன் செவ்வாய். அதே மாதிரி எட்டாம் பாவம் துஷ்தானம், அதுக்கும் அதிபன் செவ்வாய். அப்ப இந்த ஒன்னாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் உரிய பர்சன் வந்து பாத்தீங்கன்னா உரிய கிரகம் இப்ப ஆறாம் பாவத்துல போயிருக்கு. ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ருண ரோக சத்ருஸ்தானத்துல போயிருக்க செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் நிறைய நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கா. அந்த குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு யோகம் இருக்கதான் செய்யுது. அதுக்கும் மேல இப்ப செவ்வாய் வந்து பாருங்க ஆறாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இது ஆஹ் ஏழு நாட்டு சனியா இருந்தாலும் முதல்ல சனி வந்து அங்க வக்ரகதி ஆயிருக்கான். ஏறக்குறைய நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், இப்ப அப்ராக்சிமேட்லி ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாள் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஏறக்குறைய நாலு மாசம் ஸ்டில் கோயிங் ஆன், அவர் வந்து வக்ரகதியிலே தான் இருப்பாரு. அது ஒரு பெரிய லோடு நம்மளுக்கு குறைஞ்சிச்சு, பெரிய பலு குறைஞ்சிச்சு, பெரிய பாரம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு சனி இன்னும் ஆட்டம் கொடுக்கவே ஆரம்பிக்கல. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட தசை நல்லா இருக்கலாம், அவங்க சுய ஜாதகத்துல தசை ரொம்ப சூப்பரா இருக்கு. உதாரணத்துக்கு ராகு தசையில இருக்காங்க, ராகு சுய ஜாதகத்துல சூப்பரா இருக்காரு. குரு தசையில இருக்காங்க, குரு நல்ல பாவத்துல இருக்காரு. அப்படின்னும் போது சனியனோட கோச்சார பலன், பொதுவாவே கோச்சார பலன் நாங்க சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க உலகத்துல இருக்க அத்துணை மேஷ ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். ஐம்பது சதவீதம் தான் இந்த கோச்சார பலன். மீதி ஐம்பது சதவிகிதம் உங்களோட சுய ஜாதகம் தான். ஓகேங்களா? அதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்ப நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு சனி ஆட்டம் கொடுக்க ஆரம்பிக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்க சூப்பர் டூப்பர் தசையில இருப்பீங்க, அதனால ஆட்டம் கொடுக்க ஆரம்பிக்கல. அப்ப ஆட்டம் கொடுக்காமயே போயிடுவானா, அதுவும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. சனி அவனோட வேலையை கண்டிப்பா செய்வான். நூறு சதவிகிதம் சில ஜாதகங்களுக்கு செய்வான். ஆஹ் அதேதான் தசை வந்து பெருசா ஃபேவரா இல்ல, அவங்க சனி தசையிலே இருக்காங்க, சனி கெட்டு போயிருக்காங்கன்னா நூறு சதவீதம் செஞ்சிடுவோம். சனி தசையிலே இருக்காங்க, சனி நல்லாவே இருந்தா கூட நூறு சதவீதம் செஞ்சிடுவோம். புரியுதுங்களா? அவனை விட பவர்ஃபுல்லான கேது தசையில இருக்காங்க, அவனை விட பவர்ஃபுல்லான ராகு தசையில இருக்காங்க, முழு சுபரான குரு தசையில இருக்காங்க அப்படின்னும் போது சுக்கிர தசையில இருக்காங்க அப்படின்னும் போது அவன் கம்மியா செய்வான். ஒரு ஒரு விளக்கம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரி, இப்ப இந்த செவ்வாய் என்ன பண்ண போறான்? ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களோட கடன் அப்படின்றது மேஷராசி அன்பர்கள், இது எதுக்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்பிளேஷன் கொடுத்தேன் அப்படின்னா, ஏழரை நாட்டு சனியில நடக்காது, இதெல்லாம் உருட்டு அப்படின்ற மாதிரி சிலர் யோசிப்பீங்க. அதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் கொடுத்தேன். அதை பத்தின ஒரு விரிவான எக்ஸ்பிளேஷன் கூட இன்னொரு பதிவுல நான் கொடுக்குறேன். சரிங்களா? அப்ப ஆஹ் இவன் என்ன பண்ணுவான்னா, இந்த செவ்வாய் பகவான் நம்மளோட கடன் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கான ஒரு வேலையை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அவனே அதுக்கான ஒரு ஆயத்த பணிகளை மேற்கொள்றதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பல கோடி கடன் இருக்குங்க. இந்த இந்த செவ்வாய் பயிற்சி கண்ணில எவ்வளவு நாள் இருப்பான்? நாற்பத்தஞ்சு நாள் இருப்பான். நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள நம்ம ஏதோ ஒரு கடனை ஒரு குறிப்பிட்ட அமௌண்டாவது அடைக்க முயற்சி பண்ணுவோம். அதுக்கு செவ்வாய் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மேஷராசி என்பவர்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ரத்தம் சார்ந்த பிரச்சனை இருக்கலாம், பிபி இருக்கலாம், டயபெட்டிக் இருக்கலாம், எலும்பு சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை, தலைவலி இதெல்லாம் இருக்குன்னா இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். முதல்ல விட இப்ப பெட்டரா இருக்குப்பா. நான் வைத்தியம் பார்த்துட்டே தான் இருந்தேன், பெருசா வந்து எனக்கு நல்லா இல்லை, ஆனா இப்ப வைத்தியம் பாக்குறது பலன் அளிக்குது, நான் பெட்டரா இருக்கேன் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, ஒரு நல்ல வைத்திய முறை அப்படின்றது கிடைக்கும், நம்மளுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். மேஷராசி அன்பர்கள் எங்களுக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். காரணம் என்ன அப்படின்னா, மேஷம் பெருசா நடிக்க தெரியாது, எது ஒண்ணு மறைச்சு பேச தெரியாது, ஆஹ் இந்த முகஸ்துதி அப்படிம்பாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் தெரியாது. எதுவா இருந்தாலும் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்லிடுவேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம் அப்படின்லாம் சொல்லலாம், துலாமும் சேர்த்து. அப்ப இந்த மாதிரி மனசுல பட்டதை பட்டபடியே டக்குன்னு சொல்றது, உள்ளதை உள்ளபடியே சொல்லும் போது பகை அப்படின்றது வரதானே செய்யும் இந்த காலகட்டத்துல. அப்ப அந்த மாதிரி பகை ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் அது காணாம போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக கன்னி செவ்வாய் மேஷத்துக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னா நிறைய நல்லது பண்ணுவாருங்க. உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் இந்த பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க செவ்வாய் அவனுக்கான கோச்சார பலன்களை ஐம்பது சதவீதம் கண்டிப்பா பண்ணிடுவான், கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் நாங்க ஏதாவது இந்த செவ்வாயை பசிஃபை பண்ற மாதிரி வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா எப்பயுமே செவ்வாய் அப்படின்னாலே முருகப்பெருமானோட வழிபாடு தாங்க. செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்ல இருந்தாலும் சரி, ரொம்ப கெட்டு போயிருந்தாலும் முருகனை வழிபாடு பண்றீங்க அப்படின் போது செவ்வாய் நிறைய நல்லது செய்டுவான். சோ முடியும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை போய் பார்த்து முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.